குலதெய்வத்தை பத்தி சொன்னோம், இப்பதான் சொன்னோம், அடிக்கடி போங்க. என்ன வாங்கி போகலாம் குலசாமிக்கு? நல்லா கேளுங்க. ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம். இந்த புத்திர தோஷம் நிவர்த்தி பண்றதுக்கும் பூர்வீக புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதற்கும் என்ன மாதிரி அஞ்சாம் இடம் தானே, அஞ்சாம் இடம் தான் குலசாமி. ஆசை, காதல், தாத்தா, பூர்வீகம், முதல் குழந்தை, அம்மாவுடைய குடும்பம், பக்கத்து வீடு, இந்த பூர்வீக புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்த வேண்டுமென்றால் ஐந்தாம் அதிபதி லக்கணத்தில் இருந்தால் உங்க குலசாமிக்கு மலர் மாலை வாங்கிட்டு போங்க. மாலை, இந்த மாலை மரியாதைன்னு சொல்றாங்க இல்லையா, அதான் லக்கணம். ரெண்டாம் இடம் சாப்பிடுறது. ஐந்தாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் அன்னதானம் கொடுங்க.
யாருக்கு குலதெய்வத்துக்கா?
ஐந்தாம் அதிபதி மூணில் இருந்தா மணி வாங்கி கொடுங்க. அந்த கோயிலை பத்தி கற்று எழுதுங்க. ஐந்தாம் அதிபதி நாலுல இருந்துச்சுன்னா பசும்பால் அபிஷேகம் பண்ணுங்க.
ஐந்தாம் அதிபதி 5ல் இருந்தா உங்க கோயில்ல ஆலமரம், அரச மரம் நட்டுங்க. இல்லையா ஆலமரம் அரச மரத்தை பராமரிங்க. ஐந்தாம் அதிபதி 6ல் இருந்தா அப்படியே சரணடைஞ்சிருங்க, தெய்வமே நீதான் என்னை காப்பாற்றணும், ஒன்றும் வாங்கிட்டு போக வேண்டாம், பேசாம சரணடைஞ்சிருங்க. ஐந்தாம் அதிபதி 7ல இருந்தா வில்வ மரம், தென்னங்கன்று. நான் அகிலாண்ட திருக்கோயிலுக்கு தென்னங்கன்று வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம தென்னங்கன்று வாங்கி கொடுக்கலாம். ஐந்தாம் 8ல இருந்துச்சுன்னா உங்க சாமிக்கு சந்திரகாவம் பண்ணுங்க. ஐந்தாம் அதிபதி 9ல இருந்தா பௌர்ணமியில போய் உங்க சாமியை கும்பிடுங்க. ஐந்தாம் அதிபதி 10ல இருந்தா வஸ்திரம் சாத்துங்க உங்க சாமிக்கு, விதவிதமா வாங்கி கொடுங்க. ஐந்தாம் அதிபதி 11ல இருந்தா சக்கரை பொங்கல் வச்சு படைங்க. ஐந்தாம் அதிபதி 12ல இருந்தா உங்க குலதெய்வத்தை லவ் பண்ணுங்க. எவ்வளவுக்களவு லவ் பண்றீங்களோ உங்களை நல்வழிப்படுத்தும். இந்த மாதிரி உங்க குலசாமிக்கு உங்க ஜோசியத்தை கேளுங்க, அஞ்சாவது எங்க இருக்கான்னு கேளுங்க, அதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, செஞ்சு பாருங்க. நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, வாழ்த்துக்கள் தெரிவிங்க. நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.